எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு Video போட்டு, ரொம்ப நாள் ஆச்சு.
Welcome back to DeepanGv Vlogs. ஆமாம்
இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்? டெய்லி வந்து ஜிவி காலேஜ் போறதை பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து மேடம் லீவ்ல வீட்டுல சும்மா என்ன பண்ண போறோம்னு பார்க்க போறீங்க.
ஆமாம். அது இல்லாமல் நிறைய பேர் வந்துட்டு காலேஜ்க்கு எப்படி போய் ஜாயின் பண்ணுறது, குவாலிஃபிகேஷன் என்ன, அந்த மாதிரிலாம் கேட்குறாங்க.
நிறைய வந்த கொஸ்டின் மர்ஸ்ட பத்தியா, உன்னோட சம்பளம் எவ்வளோ, சம்பளம் எவ்வளோ.
ஆமாம், நிறைய பேர் அதுவுமே கேட்டிருந்தாங்க.
ஆமா.
அது
அப்புறம் இன்னொரு கொஸ்டின் வந்துருந்துச்சு, நீ டிஎன்பிஎஸ்சில எத்தனாவது ரேங்க் எடுத்த, ஏன் என்ன கவர்மெண்ட் வேலை போகல, அந்த கொஸ்டின் தான் நிறைய வந்துருந்துச்சு.
ஆமாம். ஸோ அதை பற்றி ஃபுல்லாகவே வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஆமா ஆமா, நல்லா ஃபன்னா சூப்பராக போகும்.
ம்
நிறைய கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சரும் இருக்கும்.
ம்
ஸோ வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நிறைய அப்புறம் இன்னும் பார்சல் எல்லாம் நிறைய இருக்கு. இந்த வீடியோ நல்லா செம்மையா இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வீடியோ போலாமா?
போகலாம்.
வாங்க போகலாம்.
லீவுங்கிறதுனால வந்து அவ்வளோக்கும் லீவுங்கிறப்ப தான் நிறைய செய்வாங்க. ஆனால் இன்னைக்கு நான் அவ்வளோவும் செய்யல, ரெஸ்ட்டு.
ரெஸ்டா இன்னைக்கு உனக்கு?
அதனால நான் இன்னைக்கு என்ன சமைச்சிருக்கேன்னா, இந்த எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சனிக்கிழமை நாள், அதனால உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல், கூடவே வந்து முருங்கைக்கீரை செஞ்சுருக்கேன். டெய்லியுமே ஒரு கீரை சேர்த்துக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. நான் நேற்று வந்து நம்ம என்ன கீரை செஞ்சோம், மணத்தக்காளி கீரை செஞ்சோம். இன்னைக்கு முருங்கைக்கீரை செஞ்சுருக்கோம்.
வேற
மத்தியானத்துக்கு வந்துட்டு சுண்டல் தாளிக்கலான்னு சுண்டல் ஊற வச்சுருக்கேன்.
என்ன எல்லாம் அப்படியே மேடம் வந்து அது பேர் என்ன சொல்லுவாங்க, சத்தான பொருளை தான் சாப்பிடுவீங்களோ?
ஆமாம், சத்தா நிறைய சேர்த்துக்கணும்ல. காலேஜ் போகிற அவசரத்துல தான் எதுவுமே சாப்பிட்டு சாப்பிடாம ஓடுறோம். இப்போ நல்லா சாப்பிட்லான்னு தான் செஞ்சுட்டு இருக்கேன். அப்புறமா இந்த தேன்வாழை எனக்கு இத்தனை நாள் தெரியாது, தேன்வாழை வந்துட்டு செவ்வாழையோட சத்து தேன்வாழையில இருக்குன்னு சொல்லி யார் சொல்லுவாங்க, வீடியோ எடுத்துட்டு இருக்கவங்க எனக்கு சொன்னாங்க.
என்னது யார் சொன்னா? ஏ நான் சும்மா விலை கம்மியா இருக்குன்னு சொன்ன லூசு.
அப்படியா? நான் எங்கள் அம்மாக்கெல்லாம் சொல்லி, அம்மா இதுல சத்து இருக்காமம்மா, நீங்களும் சாப்பிடுங்கன்னு எங்கள் அம்மாக்கெல்லாம் சொன்னேன்.
அட லூசு. வந்து சந்தைக்கு போனப்போ ஒரு வாழைப்பழம் செவ்வாழை வந்து 9 ரூபா 10 ரூபா சொன்னாங்க.
10 ரூபா சொன்னாங்க.
இது வந்து இந்த சீப்பே வந்து 30 ரூபா தான் சொன்னாங்க. இவன் வந்து செவ்வாழை தான் வேணும்னு ஒத்த காலில் நின்னான். நான் அப்ப சும்மா பேச்சுக்கு சொன்னேன் செவ்வாழையில இருக்கிறது இதுலயே இருக்குன்னு.
நான் எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி, எங்கள் அம்மா செவ்வாழை கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்க. அதனால சரிம்மா தேன்வாழை இருந்தால் வாங்கிக்கோங்க, அதுதான் சத்து, இதுல இருக்கிற சத்து இதுலயும் இருக்கோமா அப்படின்னு எங்கள் அம்மாவுக்கு சொல்லி எங்கள் அம்மாவை சாப்பிட சொன்னேன்.
மேபி இருக்கலாம், பொட்டாசியம் கால்சியம் எல்லாமே பொதுவா இருக்கிற சத்து எல்லாமே இருக்கும் ஜிவி. அது ஸ்பெசிஃபிக்கா செவ்வாழையில இருக்கிற சத்து இருக்கான்னு தெரியல.
ஆனா செவ்வாழைங்கிறது
இதுல பாக்குறது எக்ஸ்பர்ட்ஸ் யாருக்காச்சும் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
அப்ப கதையாது.
கதை இல்ல உண்மை. சரி, இன்னைக்கு லீவு என்ன பிளானு?
இன்னைக்கா வெளியே போகலாம் இன்னைக்கு ஈவினிங்கு, கொஞ்சம் வீட்டு தேவையான பொருள்லாம் வாங்கணும்.
ஏன் இப்ப ரெஸ்ட் எடுக்க தோணலையோ? சமைக்கும் போது மட்டும் உனக்கு ரெஸ்ட் வேணாம், சும்மா ஊரு.
அப்புறம் சனி ஞாயிறு சேர்ந்த மாதிரி லீவ் இன்னைக்கு தான் வந்திருக்கு, இந்த வாரம் தான் வந்திருக்கு.
சரி ம்
நாளைக்கு ஒரு நாள் ஃபுல் ரெஸ்ட் எடுக்கலாம். இன்னைக்கு வெளியே வீட்டுக்கு தேவையான வெளியே போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
சரி ஓகே.
நாளைக்கு ஒரு நாள் சாப்பிட்டு விஜய் டிவி பார்த்துட்டு தூங்குறது தான் வேலை.
முடியல.
Moments later.
என்ன அது கையில?
அந்த கொரியர் கவர் ஒன்று பிரித்து இந்த ட்ரெஸ் போட்டுட்டேன்.
சரி. ஓ இது புதுசா?
என்ன ட்ரெஸ் எப்போ போடுறேனே தெரிய மாட்டேங்குது பசங்களுக்கு.
நல்லா தான் இருக்கு. இல்லை போடும் போதே
வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஒய்ஃபுமே அவங்க புருஷங்களுக்காக தான் ட்ரெஸ் போடுறாங்க.
அப்படியே எங்கப்பா
ஆனால் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் போடுறேன், அது புதுசான்னு கேட்குறது.
நல்லா இருக்கு ஜிவி, சூப்பராக இருக்கு.
பார்த்த உடனே சொல்லிடணும்.
ஏய், நான் நினச்சேன் மனசுக்குள்ள நல்லா இருக்கு, உண்மையாலுமே நல்லா பிரைட்டாக இருக்கு.
அடுத்து இன்னொரு ட்ரெஸ்ஸு
இது என்னது சாரியா?
சாரி இல்லை, இதே ட்ரெஸ் தான்.
சேம் இதே பேட்டனா?
எஸ்.
நல்லா இருக்கு, நல்லா ஒரு ரிச் லுக்காக இருக்கு.
இது நீட்டாக எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே,
எனக்குங்க
உனக்கு நான் வந்து அமேசானில் ஆர்டர் போட்டிருக்கேன், அதை நான் வாங்கி தரேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்துட்டு இப்போ நான் எல்லாம் நிறைய பேருக்கு தெரியும், நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க காலேஜ் வந்து திருச்செங்கோட்டில் இருக்குது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் நிறைய பேர் அங்கே படிக்கிறவங்களே நம்ம வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. அடுத்து வந்து இந்த மாதிரியான காலேஜுக்கு நம்ம எப்படி வந்துட்டு வேலைக்கு போகிறதுங்கிறது நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இங்கே எக்கோ அடிக்குது, வேறு நல்ல பிளேஸாக பார்த்து வந்து குவாலிஃபிகேஷன் என்ன வேணும், எப்படி போய் இந்த மாதிரி ஒர்க்கில் லெக்சரராக ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து இப்போ நான் முதல்வன் ஒரு ஸ்கீம் போயிட்டுருக்கு. ஒரு நான் முதல்வனில் வந்துட்டு டிஎன் ஸ்கில் ஆப்னு ஒரு ஆப் இருக்குது.
அப்படின்னா
கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ம் சரி,
ஸோ இந்த ஆப்பில் வந்து என்னென்னா, அதாவது அவங்களே ஸ்கில் ட்ரைனிங் கொடுத்து வேலையை வாங்கி தராங்க நமக்கு.
நமக்கு என்ன ஸ்கில் இருக்கோ அதை டெவலப் பண்ணுவாங்க. ம்
ஆமாம், நம்ம பிடிச்ச ஃபீல்டு, இப்போ எக்ஸாம்பிள் பியூட்டிஷியனு எனக்கு பிடிச்சிருக்குன்னு அதில் போய் ரெஜிஸ்டர் பண்ணி என்ன டிஸ்ட்ரிக்ட்னு நான் கொடுத்துட்டா போதும்.
ம்
நான் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து எனக்கு அந்த நியர்பையில் இருக்கிறவங்க காண்டாக்ட் பண்ணி எனக்கு ட்ரைனிங் கொடுத்து வேலைக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க.
காசா இல்லை ஃப்ரீயா?
ஃப்ரீ, இது ஃபுல்லாகவே ஃப்ரீ தான்.
ஃபுல்லுமே ஃப்ரீயா?
தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஃப்ரீயாக கொடுக்குது.
பரவாயில்லையே.
நிறைய பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால
பேசாம நானும் ஏதாச்சும் போய் ஏதோ எடிட்டிங் கோர்ஸுக்கு இது இருந்தால் போய் ஜாயின் பண்ணிக்கலான்னு இருக்கேன்.
ஆமாம், எனக்குமே டெக்ஸ்டைல் இருந்துச்சு. நானும் அது என்னென்னு ஒரு டைம் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஏன்னா கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்கல்ல.
ஆமாம் ஜிவி, பரவாயில்ல. இந்த மாதிரி சர்டிஃபிகேட்டே எப்படியும் தருவாங்க போய் ஏதாச்சும் கோர்ஸ் அட்டன் பண்ணோம்னா அது பின்னாடி.
அந்த டீட்டெயிலாக ஃபுல்லாக வந்து நான் ஷார்ட்ஸ் வந்து போடுறேன்.
ம்
கண்டிப்பாக நம்ம பேஜ் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க.
ம்
இந்த மாதிரியான வீடியோவுமே நான் கொடுக்குறேன்.
ம்
எல்லாருமே வந்து இந்த மேக்கப் வீடியோ தான் நல்லா பார்க்குறாங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவும் போடுறேன், பார்க்க மாட்டேங்கிறேன்.
ஆமாம், எஜுகேஷ்னல் வீடியோஸ் வந்து அவ்வளோக்கு வியூஸே போக மாட்டேங்குது.
நான் ஒரு மாதத்துக்கு 4 மேக்கப் வீடியோ தான் போடுறேன். மற்றபடி இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தான் போடுறேன். அது ரீச்சே ஆக மாட்டேங்குது.
ஆமாம், நிறைய பேர் ஆனால் மேக்கப் வீடியோவே போடுறீங்கிறாங்க, ஆனால் எஜுகேஷ்னல் வீடியோ பார்க்க மாட்டேங்கிறீங்க, அதுதான் முக்கியம். சரி, இப்போ நீ படிச்சது டீச்சர், இது டெக்ஸ்டைலு, எப்படி டீச்சராக மாறின?
பிடெக்கு இப்போது 12வது முடிச்சவங்க வந்து 10வதுக்கு சொல்லிக் கொடுப்பாங்கல்ல.
யார் சொல்லிக் கொடுப்பா?
12வது முடிச்சவங்களுக்கு 10வது பற்றி தெரியும்ல, நாலேஜ், அவங்க வந்து ஈஸியாக சொல்லிக் கொடுப்பாங்க.
நாலேஜ் இருக்கும். ஆ ம் சரி,
அதே மாதிரி பிடெக் முடிச்சவங்க வந்து டிப்ளமாவுக்கு சொல்லிக் கொடுக்கலாம்.
ஓகே.
எம்டெக் முடிச்சவங்க வந்து பிடெக் படித்தவங்களுக்கு சொல்லித் தரலாம்.
ம் அதெல்லாம் சொல்லி தரலாம்.
ஸோ அதே மாதிரி தான்
ஓகே, நான் டீச்சர் ஆகணும்னா அந்த ஒரு ஸ்கில் இருக்கணும்ல. நார்மலாக பேசிக் ஒரு அந்த டீச்சர் ட்ரைனிங்லாம் எதுக்கு போகிறாங்க?
டீச்சர் ட்ரைனிங் போகிறதெல்லாம் ஸ்கூலுக்கு அதெல்லாம் போகிறாங்க. அது குவாலிஃபிகேஷனு.
அப்படிலாம் கிடையாது.
பிஎட்
டீச்சிங்க்குன்னே நீ எப்படி ஒரு ஸ்டூடெண்ட்ஸை எப்படி அவங்களுடைய மென்டாலிட்டியை ஹேண்டில் பண்ணணும், எப்படி ஸ்டூடெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணணும்.
அதுதான் பிஎட்னு ஒன்று படிப்பாங்க. பிஎட் முடிச்சுட்டு அதிலே ட்ரைனிங்கும் கொடுப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு. ஆனால் இங்கே அப்படி கிடையாது.
பெரிய பசங்கனால.
டிப்ளமாக்கு பிடெக்குக்கெலாம் அந்த மாதிரி கிடையாது.
ம்.
நம்ம வந்து எம்டெக் முடிச்சிருந்தா பிடெக் போய் கிளாஸ் எடுக்கலாம், பிடெக் முடிச்சிருந்தா டிப்ளமாக்கு போய் கிளாஸ் எடுக்கலாம், அவ்வளோதான். நான்
இப்போ பேசாம நானும் ஒரு லெக்சரராக வந்துட்டுமா?
அதுக்கு அதெல்லாம் வந்து போய் டெமோ கிளாஸ் எடுக்கணும். நான் ஃபஸ்ட்டு காலேஜுக்குள்ளே போகும்போது டெமோ கிளாஸ் எடுக்க மட்டும் தான் எனக்கு தெரியும்.
ம்.
பேசிக் மட்டும் தான் டக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. மீதி எல்லாமே நான் ரெஃபர் பண்ணி தான் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால் டக்குன்னு ஒரு பேசிக் எக்ஸ்பிளைன் பண்ணி விட்டுட்டேன்.
ம். ம்.
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இல்லை, ஹெச்ஓடி, என் கூட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப், 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற டீச்சர் முன்னாடிலாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
ஆ. பயமா இல்லையா?
எனக்கு ஸ்டார்டிங் கொஞ்சம் நர்வஸாக இருந்துச்சு. அப்புறமா நான் எப்படியோ சொல்லி முடிச்சிட்டேன். ஓகே நீ செலக்டடுன்னு சொல்லி ஃபார்மாலிட்டிஸ் முடிஞ்சு வேலைக்கும் ஜாயின் பண்ணி 4-5 மாதம் 6 மாதம் ஆயிடுச்சு.
பசங்களாம் இப்போ சொல்கிற பேச்சு கேட்குறாங்களா?
பசங்கெல்லாம் கண்டிப்பாக கேட்டு தான் ஆவாங்க.
மிரட்டி வச்சிருக்கேன் அந்த அளவுக்கு.
நான் மிரட்டலாம் மாட்டேன். அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக வரும். அந்த மாதிரி சப்ஜெக்ட் என்னோடது.
ஓகே.
இப்போ நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். அங்கே தமிழ் ஒப்பிட்டு சுட்டுட்டு இருக்காங்கம்மா.
அப்படியா? ஓகே ஓகே.
அதுக்காகவே நான் கிளம்பி போய் வண்டியில் போய் எடுத்துகிட்டு வர போகிறேன் நான்.
சரி சரி சரி, கிளம்பலாமா?
அப்படியே லீவு நாள் அன்னைக்கு வீட்டுக்கு போன மாதிரி இருக்கும். வாரத்துக்கு ஒரு நாள் தானே போகிறோம்.
ம். சரி சரி, போகலாமா?
போகலாம்.
ம்.
வாங்க வாங்க, வணக்கம். எனக்கு வேணாம்மா. தமிழ் சுட்ட உப்புட்டு சூப்பராக இருக்கும். உப்புட்டு
நல்லா இருக்கு.
தமிழ் வந்து மைசூர் பாக் செய்வா, தேங்காய் மிட்டாய் செய்வா, உப்புட்டு செய்வா. அப்புறம் என்ன தமிழ் செய்வேன்னா யோசிச்சுட்டு இருக்கோம், தெரியலையாம்மா. அவ்வளோதான், வீடு பூட்டிட்டு நான், தங்கச்சி, அம்மா எல்லாரும் அப்படியே வாக்கிங் போகலான்னு கிளம்பியாச்சு. மணி வந்து ஒரு 5:30 6 மணி இருக்கும்லம்மா. ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம். உள்ள குக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே டிவி ஓடிட்டு இருக்கு. அடுத்து யூனா தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா?
Next day.
திவி வணக்கம்.
வணக்கம்.
சரி, உன்னோட வீடியோ ஸ்டார்டிங்கில் உன்னோட சேலரி சொல்கிறேன்னு சொன்னேன்.
ஆமாம், சேலரி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தோம்.
ம்.
நான் ஒர்க் பண்ணுற இடத்துல மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல இந்த மாதிரி சேலரி தான் கொடுப்பாங்க.
எந்த மாதிரி?
அதாவது எக்ஸ்பீரியன்ஸே இல்லாதவங்களுக்கு ஒரு 13லேருந்து 15க்குள்ளே கொடுப்பாங்க.
உனக்கு எவ்வளோ?
எனக்கு டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, ஆனால் கம்பெனி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ எனக்கு வந்துட்டு 15 கொடுத்துட்ருக்காங்க. இப்போது நான் 15,000 வாங்கிட்டு இருக்கேன்.
பிடிச்சிருதெல்லாம் போக 15.
ஆமாம், 15,000.
ம்
ஸோ இது வந்து 1 இயர்க்கு அப்புறமா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா டீச்சிங்கில் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, கம்பெனி எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருக்குது. அதனால எனக்கு 15,000 சேலரி தான் கொடுத்துட்ருக்காங்க. எனக்கு காலையில் வந்து 9 மணிக்கு போயிட்டு ஈவினிங் வந்து 4 o'clock college முடிஞ்சிடும். 4:30 4:45 வந்துடுறதுனால எனக்கு ஓகேவாக இருக்குது. ஈவினிங் டைம் எக்ஸாம் படிக்கிறதுக்கும் மார்னிங் டைம் கொஞ்சம் படிக்கிறதுக்கும் ஓகேவாக தான் இருக்குது. அதனால் நான் அப்படியே போயிட்டுருக்கேன். வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு பதிலாக அங்கே போனோம்னா சொல்லிக் கொடுப்போம். சொல்லிக் கொடுக்கும்போது நம்ம கற்றுக்குவோம் இல்லையா, எக்ஸாமுக்கு, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு.
ம்
ஸோ நம்ம எக்ஸாமுக்கு படிக்கிற மாதிரி இருக்கும், இங்கே கொஞ்சம் கிளாஸ் இருக்கிற மாதிரி இருக்கும், சம்பாரிச்ச மாதிரி இருக்கும். நான் போயிட்டுருக்கேன். இந்த சேலரி தான் அப்படின்னு இல்லாமல் வீட்டில் நிறைய லேடிஸ் இருப்பீங்க. எல்லாருமே வந்துட்டு ஹஸ்பண்டையோ இல்லை வேற யாரையோ வந்துட்டு ஃபினான்ஷியலாக நம்பி இல்லாமல் நம்மளே ஒரு சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, நம்மளே வந்துட்டு எந்த அளவுக்கு ஏர்ன் பண்ண முடியுமோ ஏர்ன் பண்ணிக்கலாம். இப்போ இன்னும் நிறைய பேர் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை சின்ன சின்ன வேலையை பார்க்குறாங்க. அதனால சம்பளம் கம்மி அப்படிலாம் பார்க்காம நமக்குன்னு ஒரு வேலையை பார்த்துக்கிட்டா மைண்டும் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓவர் திங்கிங் இருக்காது. பொண்ணுங்களுக்கு பிரச்சனையே ஓவர் திங்கிங் தான். அதெல்லாம் இல்லாமல் நல்லா இருக்கும்.
ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. எங்களுடைய 3 நாள் இந்த வீடியோவில் இருந்திருக்கு ஆக்சுவலாக.
ஆமாம், இன்னொன்று அடுத்தடுத்த வீடியோ வந்து என்னென்ன போடலாம் அப்படின்னா, என்ன போடலாம்னு அவங்க வந்து முக்கியம் அவங்க என்ன கமெண்ட் லவ் ஸ்டோரி கிட்ட கேட்பாங்க.
ம் ம் நீங்களே சொல்லுங்கள் என்ன பண்ணலாம். ம்
அதில் வந்து கண்டிப்பாக நாங்கள் போடுறோம். நாங்கள் மைண்டில் ஒன்று வச்சிருக்கோம், அது சக்ஸஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக போடலான்னு இருக்கோம். அதுக்காக தான் அது டிலே ஆகுது, மற்றபடி எந்த இது இல்லை.
ம்
இதை தவிர வேறு என்னென்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்லுமே வந்துட்டு நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நம்ம யூடியூப்ல நிறைய ஷார்ட்ஸ்மே போட்டுட்ருக்கோம், மினி vlog. அதெல்லாம் பார்க்கலன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.
சரி, ஓகே. இந்த வீடியோ நான் இந்த நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ம்.
Tata, bye bye, see you.